வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிறது யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு கோரமான ஒரு சம்பவம் தேனிக்கு பக்கத்தில் சின்னமனூர், அதுக்கு பக்கத்தில் மார்க்கையன் கோட்டையில் நடந்திருக்கு. இது வந்து ஒரு காலத்தின் கட்டாயமோட சொல்லலாம். அந்த அளவுக்கு பெண்கள் மனோநிலை மாறக்கூடிய அளவுக்கு, குறிப்பாக காதல், ஓடிப்போதல், மற்றபடி செக்ஸில் ரொம்ப தீவிரமாக எதன் அடிப்படை அப்படிங்கிறது அவரவர்களுக்கு தான் தெரியும். மெயின் காரணமாக இப்போதைக்கு செல்ஃபோனை சொல்லலாம். அது மட்டும் இல்லை, பலவிதமான காரணங்கள், பலவிதமான தொடர்புகள், ஏதோ ஒரு வகையில் வந்து பெண்கள் வந்து இன்றைக்கு மனம் கெட்டு தறிகெட்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். பெத்தவங்க சொன்னாலும் கேட்கறது கிடையாது, பெத்தவங்க சொன்னாலும் கேட்கறது கிடையாது. அப்புறம் பெத்தவங்களே மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. ஆமாம், நானே 2-3 பஞ்சாயத்து பார்த்துருக்கிறேன். அப்போ ஒரு அப்பா சொல்கிறார், உன்னை படிக்க வைத்து தவறாக போய்விட்டேன்னு சொல்லிட்டு அப்பாவும் சொல்கிறாரு, அம்மாவும் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நமக்கு என்ன தெரியும். அந்த அளவுக்கு கல்வியும் முன் வந்து இன்னைக்கு பெண்கள் தறிகட்டு போகக்கூடிய அளவுக்கு சில சூழலை உருவாக்கி விட்டது அப்படின்னு சொல்லலாம். எப்படி இருந்தாலுமே சரிங்க, நம் வாழ்க்கை நம் கையில் தான். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், குறிப்பாக பெண்கள் அப்படிங்கிறப்ப நம் வாழ்க்கை நம் கையில் தான். அப்பா அம்மா என்ன பண்ண முடியும், பெப்பாங்க, படிக்க வைப்பாங்க, ஒரு வேலையை சோன் சோ என்னென்னு பார்ப்பாங்க, இல்லைன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்து செட்டில் ஆகி பண்ணி விட்ருவாங்க, முடிஞ்சு போச்சு. இதுதான் அவங்களால பண்ண முடியும். பண்ணி கொடுத்த நாம தான் வந்து கையில் விலை உயர்ந்த ஓவியத்தை போல பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக கண்ணாடியில் வரைந்த ஓவியத்தை போன்றதான் கல்யாணமான அந்த நிலைகள்லாம் எல்லாமே கொஞ்சம் விட்டால் உடஞ்சி போயிடும், முடிஞ்சு போச்சு. அதன் அடிப்படையில் பலவிதமான பெண்களுக்கு பாதிப்பு, அதன் அடிப்படையில் தவறான செயல்கள், கொலை எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி ரொம்ப பகிரங்கமாக ரொம்ப நிறைய போச்சு. அதன் அடிப்படையில் வந்து போடி சின்னமனூர் பக்கத்தில் ஒரு சம்பவம். அதாவது அப்பா பேர் வந்து தங்கையா, இந்த பொண்ணு பேர் பிரவீனா. இந்த பொண்ணுக்கு ஒரு தம்பி ஒருத்தர் இருக்கிறார். ஃபஸ்ட்டு வந்து மூத்த பொண்ணு இல்லையா, கல்யாணம் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. உள்ளூர்லேயே மாப்பிள்ளை பார்த்துடுறாரு. அப்பா வந்து மகளுக்கு பிரவீனா அந்த பொண்ணு பேர். அது கீழே ஒரு பையன் இருக்கிறாரு. பிரவீனாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பொண்ணு இல்லையா, கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டா உள்ளூர்லேயே மாப்பிள்ளை பார்த்துடுறாரு. போக வரப்பா பிடிக்க அப்படியே மாப்பிள்ளையும் பார்த்துக்கலாம் பொண்ணையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதான் மிகப்பெரிய ஒரு பெற்றோர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு என்னென்னா, உள்ளூர்லேயே கல்யாணம் பண்ணுறது. உள்ளூர்லேயே கல்யாணம் பண்ணுவாங்க, இவங்களே போய் குடும்பத்தை கெடுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் பலவிதமான சம்பவங்கள் இருக்குது. அடிக்கடி போகக்கூடிய சமயத்தில் அந்த பொண்ணுக்கு ஒரு தொக்கு வேட்டாக போயிடும். அங்கே வந்து வாழ போன இடத்துல ஒழுங்காக வாழ மாட்டான். அப்புறம் தான் தெரியும் பெற்றவங்களுக்கு, ஆஹா நம்மளே தவறு செய்து விட்டோமே, நம்ம பொண்ணுனுடைய வாழ்க்கையை நம்மளே சிதைத்து விட்டோமே அப்படின்னு கடைசியில தான் உணர்றாங்க பெற்றவங்களை. அவங்களே நிறைய குறைகள் இருக்குது, நிறைய அவங்களே சும்மா சொல்ல முடியாது. அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் உள்ளூருக்குள்ளே பையனை பார்த்து பிரவீனாவுக்கு அப்பா அம்மா கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ண வகையில் நல்லா போயிட்டுருக்கு. ஒரு குழந்தையும் பிறக்குது. திடீர்னு குடும்ப சூழல் மற்ற அம்மா இல்லை, இந்த பொண்ணு பிரவீனாவுக்கு அம்மா இல்லை. உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த பொண்ணு சம்மந்தப்பட்ட வகையில் ஏதோ ஒரு பிரச்சனை, மற்றபடி பையன் சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனை. ஒரு பஞ்சாயத்து பண்ணி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு அடங்கலை, கிடையாது எனக்கு அந்த கணவன் வேண்டாம், உள்ளூர் மாப்பிள்ளையில் கல்யாணம் வேணாம்னு கூட அந்த பொண்ணு ஒத்த காலில் நிற்கிறான். அப்போ அம்மா இல்லை, அதனால் அப்பா ரொம்ப கெஞ்சி கூத்தாடுறார், நல்ல பையன்டி ஏற்றுக்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது ஒரு குழந்தை வேற பிறந்துருச்சு இல்லையா, இன்னும் என்ன உனக்கு வேண்டி கிடக்கு, உள்ளூர் பையன் நம்ம சொன்னால் கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கலாம் சொன்னோன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, வேறு விதமான நினைப்பில் அவனை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுட்டு என்ன பண்ணுறா, தனியாக வாழக்கூடிய ஒரு சூழல். அப்பா வீட்டுக்கே வந்துடுறான். இப்போ அப்பாவுக்கு ரொம்ப வேதனையாக போச்சு, சரி ஆகிப்போச்சு வேறு எதை பார்க்கலாம் அப்படிங்கிற காமிச்சு வரக்கூடிய சமயத்தில் திடீர்னு அவளே என்ன பண்ணுறா, இந்த மாதிரி வந்து முந்தல் காலனி, போடியில் முந்தல் காலனின்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே மாசுக்காலை அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறான். இப்படி என்ன பண்ணுறான், அவனை இவளே போய் திருமணம் பண்ணிக்கிறான். அப்பாவுக்கு ஒரே ஷேக், என்னடா அது இப்படி ஒரு சூழல் ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி போட்டு அப்புறம் வெளியே சொன்னால் மானம் போயிடும், குடும்பம் மான கப்பல் ஏறிடும். ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக அப்படின்னா தேனி, திண்டுக்கல், மதுரை எல்லாம் வந்து குடும்ப கௌரவத்தை கட்டி காக்கக்கூடிய அளவுக்கு தான் எல்லாமே இருப்பாங்க. ரொம்ப ரோஷக்காரவங்க, ரொம்ப கௌரவமானவங்க, ரொம்ப குடும்ப அக்கறை கொண்டவர்கள். ஆமாம், இந்த குடும்ப கௌரவ அக்கறை அப்படிலாம் வந்து இன்னும் கரெக்டாக சொல்ல போனால் ஒரு 70-60 வந்து ஆண்கள் கையில் இருந்தது. 80, 90 3 மீடியமாக இருந்தது. 90க்கு மேலே 2000லாம் வந்து இன்றைக்கி குடும்ப கௌரவம் அப்படிங்கிறது வந்து ஆண்கள் கட்டி காக்கக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆமாம், அதாவது அந்த நேரத்தில் பெண்கள் கையில் இருந்தது, இன்றைக்கி வந்து அது ஆண்கள் கையில் போச்சு. ஏன்னா பெண்கள் கண்டுக்கிறதே இல்லை, குடும்ப கானம் மானம் கௌரவம் எதுவுமே அவங்க கண்டுக்கிறதே கிடையாது. அப்புறம் அதன் அடிப்படையில் பார்த்தாரு. சரி, ரெண்டாவது திருமணம் மாசு காளை அப்படிங்கிற ஒரு பையனை வச்சு கட்டி வச்சிடறாரு. ரெண்டாவது திருமணம் அவரே கூட கட்டி வச்சிடறாரு. அப்படியே குடும்பம் போயிட்டு இருக்க சமயத்தில் அந்த பையனுக்கும் ரெண்டு குழந்தை பெக்கிறான். ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை அந்த தன்னோடய வளர்த்துக்கிறான். ரெண்டாவது கட்ட எந்த ஒரு காரணம் இல்லாமல் அவனை குடும்பத்தை விட்டு பிரித்து வச்சுறான். டைவர்ஸு மற்ற சோர்ஸு ஏதோ நடக்குது. முறைப்படி விவாகரத்து வாங்கின மாதிரி தெரியல, கிராமம் தானே, அதனால் ஊரை விட்டு வெளியே போய் மற்றபடி அவன்கிட்ட வாழாமல் இன்னொருத்தனை கட்டிக்கிட்டு மற்றபடி ஏதோ ஒரு வகையில் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டு அதுக்கும் ரெண்டு குழந்தை பெற்று, அவன் பேர் மாசுக்காளை. இப்படி போயிட்டு இருக்க சமயத்தில் திடீர்னு அவருக்கு மாசுக்காளைக்கும் பிரவீனாவுக்கும் ரெண்டாவது புருஷனுக்கும் இவளுக்கும் தகராறு. இது அப்பங்காதுக்கு மீண்டும் வருது. என்னடி இது, முதல்ல தான் கட்டி வச்சேன் ஒரு குழந்தையை பார்த்தேன், ரெண்டாவது கட்டி வச்சேன் ரெண்டு குழந்தையை பார்த்தேன், திருப்பி என்ன உனக்கு பிரச்சனை? அம்மா இல்லை, இவர் ஒண்டி கட்ட, அதுக்கு கீழே பையன் வேற இருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கணும். பிரவீனா மகள் பேர், மகன் பேர் வேற. அந்த பையனுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறார். எவனுமே பொண்ணு தர மாட்டேங்கிறான். உன் பொண்ணு வந்து முதல்ல கட்டி இப்படி ஆகி போச்சு, ரெண்டாவது கட்டி இப்படி ஆகி போச்சு, என்ன அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நான் எப்படி என் பொண்ணை உனக்கு கொடுப்பேன், உன் பையனுக்கு கொடுப்பேன், என் பொண்ணை வச்சு நீ எப்படி வாழ முடியும், உன் பொண்ணவே உன்னால் வாழ வைக்க முடியல, ஏன்னா நாளைக்கு மருமகள் அப்படிங்கிறப்ப என் பொண்ணை நீ எப்படி வாழ வைப்ப அப்படின்னு காரி துப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது மார்க்கையன் கோட்டை சின்னமனூரில் தங்கையாவுக்கு ஒரே ஆத்திரம் கொதிக்குது. கொதித்த உடனே மற்றபடி இதன் அடிப்படையில் என்ன இந்த பொண்ணு இந்த பிரச்சனை இங்கே வேறு பண்ணிகிட்டு இருக்கிறாளா, இது வேற அப்படியே ஊருக்குள்ளே பரவக்கூடிய சமயத்தில் பார்க்குறப்ப என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், மூன்றாவதாக ஒரு ஆண்கிட்ட இவருக்கு தொடர்பு ஏற்படுது. மூன்றாவதாக ஒரு ஆண், நல்லா புரிஞ்சு, மூணு குழந்தைய வச்சுக்கிட்டு ரெண்டு புருஷனை கட்டி மூணாவதாக ஒருத்தவன்ட்ட தொடர்பு ஓடி போகக்கூடிய அளவுக்கு சில தொடர்புலாம் ஏற்பட்டிருக்கு. இது அப்பனுக்கு தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் ரொம்ப ஓவர் அப்படின்னு சொல்லி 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 பார்த்துருக்கிறாரு. அந்த ஆள் கேட்கவே இல்லை. இதனால் குடும்ப கௌரவம் போதில்லை. தான் மகனுக்கு எவனும் பொண்ணு தர மாட்டேங்கிறான். எவ்வளோ பஞ்சாயத்து பண்ணுறாரு, எவ்வளோ இது பண்ணுறாரு. மாசுக்காலை ரெண்டாவது புருஷன் அந்த பையன்கிட்ட மருமகட்டையும் என்னப்பா ஏது சார், நான் என் மேலே எந்த தவறும் இல்லைங்க, என்ன ரெண்டு குழந்தைய பற்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், புருஷன் பொண்டாட்டினா சில பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், இவளாக வந்து வேணாம்னு சொல்லி போட்டு தீர்த்து விட்ட மாதிரி போயிட்டுருக்கிறா, என்ன குடும்பத்தை விட்டு போகிறா, ஆகுன்னா உங்கள் வீட்டுக்கு அம்மா உங்கள் வீட்டுக்கு வந்துடுறா, அண்ணா நீங்கள் கொடுக்கக்கூடிய செல்லம் தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி இந்த மாசுக்காளை நான் மாமனாருங்க பேரில் பயங்கரமான சத்தம் போட அந்த ஆள் ஒன்றும் பேச முடியல. வெள்ளடா அது பொழுதுனைக்கு இப்படியே போயிட்டுருக்கிறா, என்னப்பா அப்படின்னு மாசுக்காளைக்கு இல்லைங்க இன்னொருத்தரோட தொடர்பு இருக்குது அவளுக்கு, மூணாவதாக ஒரு புருஷனை தேடிட்டு இருக்கிறா, இப்போ நான் என்ன பண்ணுறது, என் பிள்ளைங்க இப்படி காத்தாட இருக்குது, ஏன்னா எல்லாத்தையும் நான் நல்லா தானே கவனிச்சுட்டு வந்திருந்தேன், இவ பெத்த முதல்ல பெத்த ஒரு குழந்தையும் நான் நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன், இவ பெத்த ரெண்டு குழந்தையும் நான் தான் எனக்கு பிறந்து நான் மூணையும் நான் ஒன்றா பார்த்து இவளுக்கு இதை விட என்னங்க நான் செய்ய முடியும் அப்படின்னு போட்டு கையை மன்றாடுறான். அந்த அப்பனுக்கு பயங்கரமாக ஆத்திரம் ஏற்படுது. அவள்கிட்ட பேசி பார்க்குறேன், இந்த அடி இந்த தொடர்பை மூணாவது தொடர்பை விட்டு போட்டு அந்த பிறவை நான் மகள் அப்படிங்கிற பிறவை நாட்டு சொல்லி அவள் கேட்க மாட்டேங்கிறான். உடனே பார்க்குறான், பயங்கரமான ஆத்திரம், பொண்ணுக்கு வேற இது பையனுக்கு வேற எவனும் பொண்ணுக்கும் தர மாட்டேங்கிறான். இவ லூட்டி பயங்கரமாக இருக்குது. ஃபஸ்ட்டு முதல் புருஷன், ரெண்டாவது புருஷன், அதுக்கு ரெண்டு குழந்தை, மூணாவதாக ஒரு புருஷனா இப்படி போயிட்டு இருந்தால் குடும்ப மான கௌரவம் என்ன ஆகுறதுன்னு சொல்லி போட்டு நம்ம ஒரு மருமக எடுக்க முடியாத சூழலாக்க சொல்லி போட்டு என்ன பண்ணுறான், அழுங்காமல் வாடின்னு சொல்லி போட்டு அவளை தன் பொண்ணை கூட்டிகிட்டு போய் அப்படியே டூ வீலரில் போய் கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் ரவுண்ட் அடித்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்து அதில் விஷத்தை கலந்துடுறான். விஷத்தை மகனுக்கு தான் அப்பனே விஷத்தை கலந்து சாப்பாடு கொடுக்குறான். அதில் சாகலை. அப்படியே ஊரெல்லாம் ரவுண்ட் அடித்து அப்படியே அப்படியே பார்க்கக்கூடிய சமயத்தில் அப்படியே டூ வீலரில் அப்படியே சுற்றி காட்டுற மாதிரி அப்படியே மகளை வச்சு சுற்றி அடிக்கிறான். அவளும் ஜாலியாக வர்றான். அங்கங்கே சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற சமயத்தில் அவங்க மறைமுகமாக விஷத்தை கலந்து கொடுத்துட்றது. கொடுத்துட்டு சாப்பிட்டா அவன் விஷத்தை கலந்து கூட சாகவே இல்லை. பார்த்தா ஆத்திரம் கரெக்டாக அங்கே வந்து அங்கே ஒரு கண்மாய் இருக்குது. பங்காராம் சாமி, பங்கஜசாமி தேனி, அந்த சின்னமனூர் பக்கத்தில் கண்மாய். சரி ஓரஞ்சாரம் வந்துருச்சு, இனி இவ்வளோ விட்டால் சும்மா விடக்கூடாது, விஷம் வச்சு கொடுத்தோம், மகளுங்கிற பேரில் விஷம் ஒரு மனசாட்சியெல்லாம் விஷம் வச்சு கொடுத்தோம், சாகவும் மாட்டேங்கிறான். அது இப்படி என்ன பண்ணுறான், மகளை வந்து கீழே இறங்க மாட்டி போட்டு அப்படி நிற்க வச்சு என்ன பண்ணுறான், டக்குன்னு ஆளை படுக்க வச்சு கழுத்தை நெரிச்சு கொன்றான். ஒரு அப்பனுடைய ஆத்திரத்தை பாருங்க எப்படி வருது பாருங்க, கழுத்தை நெரிச்சு கொன்றுறான். ஆமாம், அந்த கால்வாய் கண்மாய் பக்கத்தை தூக்கி எறிஞ்சு பணத்தை தூக்கி எறிஞ்சு போட்டு கையை காலை கழுவிட்டு தீர்ந்துதுரா பூடை அப்படின்னு போட்டு வந்துடுறான். அப்புறம் என்ன பண்ண முடியும், பார்ப்பாங்க. அப்புறம் போலீஸுக்கு ஃபோன் அடிப்பாங்க. அப்புறம் பண்ணக்கூடிய சமயத்தில் அப்புறம் போலீஸார்கிட்ட தங்கையாவை கைது பண்ணிட்டாரு. அவர் எல்லா உண்மையும் சொல்லிடுறார். இன்றைக்கி வந்து சிறைச்சாலை இருக்கிறார். யார்? தங்கையா. பாவம், ஒன்றும் தெரியாத ஒரு அப்பாவி தங்கையா. இப்படிப்பட்ட ஒரு மகள்களால் வந்து ஒரு அப்பனுக்கு எப்படிப்பட்ட ஒரு கேவலங்கள் நடக்குது பாருங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய சமயத்தில் இது என்ன, எந்த ரகத்தை சேர்ந்தது? இது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருந்தாலுமே கூட அப்பனே வந்து தம் மகளை கழுத்து நெரித்து கொன்றான் அப்படிங்கிற ஒரு வல்கரான ஒரு முடிவுங்கிறது வந்து உண்மையிலே வந்து மனசை ரொம்ப நெருடுது. நாம் இப்படிப்பட்ட பெண்கள்லாம் திருந்தணும். குடும்ப கௌரவத்தை, குடும்ப மானத்தை காப்பாற்றுங்க. குறிப்பாக புருஷனுடைய மானத்தை காப்பாற்றுங்க. எந்த வீட்டுக்கு வாழ போனீங்கன்னா அந்த வீட்டு ஒழுங்காக வாழ்கிறப்ப பெற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆமாம், பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.